வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தேன்கனிக்கோட்டை அரிமா சங்கம் மூலமாக உலக தாய்ப்பால் வார விழா மற்றும் சிறுதானியங்கள் விழிப்புணர்வு மற்றும் அரசு மருத்துவருக்கு பாராட்டு விழாவாக முப்பெரும் விழா மருத்துவர் we. Lakshmipathi BDS Denkanikottai அரிமா சங்க தலைவர், செயலாளர் வெங்கட்ராஜ், செயலாளர் அரிமா குழந்தையேசு, திட்ட இயக்குனர் அரிமா பைரராஜன், அரிமா மருத்துவர் சுப்பிரமணி அவர்களின் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆளுநர் அரிமா செந்தில்குமார் மற்றும் அரிமா சிவபிரகாசம், வட்டார மருத்துவர் ராஜேஷ்குமார், மாவட்ட தலைவர் அரிமா மோகன், ஊராட்சி தலைவர் திரு மணி ஆகியோர் கலந்து கொண்டு தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தையும் சிறுதானியங்கள் விழிப்புணர்வு பற்றி எடுத்துரைத்தும் மற்றும் தமிழ்நாடு அரசால் இந்த வருடம் சிறந்த மருத்துவ விருது வழங்கிய ராஜேஷ்குமார் அவர்களை பாராட்டி 150 தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பரிசுகளையும் வழங்கி மற்றும் சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.
டாக்டர் அப்படின்னு நான் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் படித்தேன். அந்த 3 மணி நேரத்தில் ஒரு சில துளிகள் மட்டும்தான் இங்கே நான் சொல்லியிருக்கேன். கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை எடுத்து கண்டிப்பாக நீங்கள் மருத்துவர் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. ஏன்னா அதை நாங்கள் பேசி முடிச்சதும் அவங்க அதை பற்றி முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லியிருக்கோம். ஸோ அதை கண்டிப்பாக.